தமிழக பள்ளிக்கல்வித்துறை நடத்திய மாவட்டம் மற்றும் மாநில அளவிலான விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற தனியார் பள்ளி மாணவர்கள் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கௌதம சிகாமணியிடம் வாழ்த்து பெற்றனர். தமிழக பள்ளிக்கல்வித்துறையின் சார்பில் பாரதியார் தினம் மற்றும் குடியரசு தினத்தை முன்னிட்டு தஞ்சாவூரில் நடைபெற்ற மாநில அளவிலான விளையாட்டுப் போட்டிகளில் விழுப்புரம் அருகேயுள்ள கப்பியாம் புலியூர் பகுதியில் அமைந்துள்ள தனியார் சிகா மேல்நிலைப் பள்ளி மாணவர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இதில் மாநில அளவிலான தடகளப் போட்டியில் ஹேம பிரசாத் என்கிற மாணவர் இருநூறு மீட்டர் ஓட்டத்தில் இரண்டாம் இடமும் மற்றும் நூறு மீட்டர் ஓட்டத்தில் மூன்றாம் இடமும் பெற்றார். அதேபோல் மாநில அளவிலான ஜுடோ போட்டியில் you fourteen மாணவர் லோகேஸ்வரன் மூன்றாம் இடம் பிடித்தார். மேலும் நானூறு மீட்டர் தொடர் ஓட்டப் போட்டியில் ஹேமபிரசாத், கிஷோர், திவாகர் மற்றும் லோகேஸ்வரன் ஆகியோர் வெற்றி பெற்றனர். மாவட்ட அளவிலான சிலம்பம் பிரிவில் மாணவர் பரதன் யூ பத்தொன்பது முதலிடம் பிடித்தார். டேக்ஹீண்டா போட்டியில் முகிலன் யூ பதினேழு ஐம்பத்தி ஒன்பது, மனோஜ் யூ பதினேழு எழுபத்தி மூன்று, ஜனா யூ பதினேழு எழுபத்தி எட்டு ஆகியோரும் தங்கள் பிரிவுகளில் முதலிடத்தை வென்று திறமையை வெளிப்படுத்தினர். இப்போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்கள் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பொன் கௌதம சிகாமணி அவர்களை நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றனர்.
அனைவருக்கும் வணக்கம். நான் விழுப்புரம் மாவட்டத்தில் கப்ளியாம்பூர் சிகா மேல்நிலைப் பள்ளியில் பதினொன்றாம் வகுப்பு படித்து வருகிறேன். நான் state level, national level athlete அத்லெட்டிக்ஸில் win பண்ணியிருக்கேன். ஸ்டேட் லெவலில் வன் செங்கல்பட்டு வண்டலூர் நடைபெற்ற two hundred மீட்டரில் சில்வர் மெடல் வின் பண்ணி, நேஷ்னல்ஸ் நேஷ்னல்ஸில் நடைபெற்ற ஒடிஷாவில் மெட்லி ரிலேயில் கோல்டு வின் பண்ணியிருக்கேன். ஸ்கூல் லெவல் நடைபெற்ற R D S Thanjavur state level athletic காம்படிஷனில் ஹண்ட்ரடில் பிரான்ஸ், டூ ஹண்ட்ரடில் சில்வர், எஸ்ஜிஎஃப்ஐ எஸ்ஜிஎஃப்ஐ நேஷ்னல்ஸ் லக்னோவில் டிசம்பர் தேர்ட்டீன் ந நடைபெற நடைபெற போகின்ற டூ ஹண்ட்ரடில் சில்வர் அடித்ததுனால S G F I nationals, four into hundred metre relay S G F I nationals அடுத்த மாதம் லக்னோவில் தேர்ட்டீன் க கலந்து கொள்ள போகிறேன்.
அடுத்த மாதம் முழு ஒத்துழைப்பு யார்
முழு முழு ஒத்துழைப்பு தந்த
தலைமை
சிகா மேல்நிலைப்பள்ளி பிரின்சிபல், தா தாளாளர், பிடி சார், பொன்முடி அம்மா, அ- அசோக் சிகாமணி சார்,
தலைமை தாளாளர் அம்மா பொண்ணு
இப்போ மாநில லெவலில் எவ்வளோ பேர்ப்பா கலந்துக்கிட்டாங்க மொத்தம்?
Rajeswari ma'am coach
மாநில லெவலில் எவ்வளோ பேர் பார்ட்டிசிபேட் பண்ணாங்க? அடுத்து எங்கே தகுதி பெற்று இது பண்ணுவீங்க? உங்கள் ஆம்பிஷன் எதாவது இருக்கா?
sir.
Ambition state
மூவாயிரம், மொத்தமாக மூவாயிரம் பேர் எழுதியிருப்பாங்க சார். மூவாயிரம்.
ம் ஓகே. அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மாநில லெவலில் முடிச்சுட்டு உங்களுக்கு எப்படி உங்களுக்கு இது பண்ணுவாங்களா? மாநில லெவலில் ஏதாவது லக்னோவில் அடுத்து இது பண்ணுறீங்களா?
நம்ம லக்னோவில்
ஆமாம் சார். மாநில லெவலில் டூ ஹண்ட்ரடில் செகண்ட் வந்திருக்கேன் சார். ரிலேயில் எஸ்ஜிஎஃப்ஐ செலெக்ஷன் வச்சாங்க சார். அதில் வந்து செலக்ட் ஆகியிருக்கேன். இப்போ டூ ஹண்ட்ரடும் ஃபோர் ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் ரிலேவும் தேசிய லெவலில் பார்ட்டிசிபேட் பண்ண போகிறேன் அடுத்த மாதம் சார், லக்னோவில்.
உங்கள் பிடி சார் ஆசிரியர்லாம் எப்படி உங்களுக்கு இது பயிற்சி கொடுத்தாங்க? எப்படி இது பண்ணீங்க நீங்கள் கஷ்டப்பட்டு?
அவங்க சார் வந்து என் கூடவே இருப்பார் சார். ஸ்கூலில் எல்லாமே என்னை பார்த்துப்பாரு.
மிஸ்ஸுங்க எல்லாமே எனக்கு ஒத்துழைப்பு தந்தாங்க. பிரின்சிபல் சாரும் எனக்கு ரொம்ப ஒத் ஒத்துழைப்பு சார். மற்றபடி பார்த்தீங்கன்னா எங்கள் கோச் இருக்காங்க சார், ராஜேஸ்வரி மேம். அவங்க அவங்க தான் எனக்கு ட்ரைனிங் தராங்க. அவங்க அப்புறம் வந்து எங்கள் அப்பா வந்து என் கூடயே இருப்பார் சார் எல்லா டைமும். அவர் இல்லாமல் என்னால் ஜெயி ஜெ ஜெயிச்சிருக்க முடியாது சார்.
உங்கள் அடுத்த கட்டமாக என்ன பண்ண போகிறீங்க? உங்களுக்கு ஏதாவது அச்சீவ்மெண்ட் ஏதாவது பண்ணணுன்ட்டு ஏதாவது ஆசை இருக்கா?
நேஷ்னல்ஸ் இப்போ மெடல் பண்ணால் கேலோ இந்தியா கிடைக்கும் சார். கேலோ இந்தியாவில் வின் பண்ணோன்னா இன்டர்நேஷ்னல்ஸ் கிடைக்கும் சார். இன்டர்நேஷ்னல் வின் பண்ணணும் சார். அதான் சார் ஏதாச்சும்.
உன் பேருப்பா?
எஸ்வி ஹேமபிரசாத் சார் என் பேர். எஸ்வி ஹேமபிரசாத்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.